அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 6/9/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். எல்லாரும் எதிர்பார்த்துருந்த ஆல் டைம் ஹை வந்து கோல்டு வந்து வச்சிருச்சுங்க. 10,000 ரூபாய் வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து 5,000 ரூபா இருந்தது. இன்றைக்கி வந்து 10,000 ரூபாயா மாறிடுச்சு. ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 5,000 ரூபா தான் ஒரு கிராம் இருந்தது. இன்றைக்கி வந்து அது வந்து 10,000 ரூபாயை தாண்டிடுச்சு. 10,000 ரூபாயை தாண்டி 10,005 அப்படிங்கிற புதிய உச்சத்தை வந்து காலையில் நான் வந்து வீடியோ பண்ணியிருந்தேன். அது 10,000 தாண்டாது, 9,950 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு 120 ரூபா சொல்லியிருந்தேன். ஆனால் 140 ரூபா ஏறிடுச்சு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ஒரு 20 ரூபா ஜாஸ்தியாகவே ஏறிடுச்சு. அதனால கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு 10,000 தாண்டி புதிய உச்சத்தை வந்து வச்சிருச்சு. அதே மாதிரி சில்வரோட ப்ரைஸ்லையும் ஒரு புதிய உச்சம் 138 ரூபா, 2 ரூபா வந்து சில்வரோட ப்ரைஸ்ல வந்து ஏறி இருக்கு. கோல்டு வந்து ஆல் டைம் ஹையை வந்து வச்சிருச்சுங்க. நியர் மோஸ்ட் வந்துட்டு எப்படி சொல்றது, 10,005 ரூபா நேற்றுலேருந்து 140 ரூபா வந்து ஏறி இருக்கு. ஓகேங்களா? சிறப்பாக வந்துட்டு சம்பவம் வந்து சிறப்பாக போயிருக்கு. பார்க்கலாம் எப்படி மார்க்கெட் வந்து இன்னும் ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு. எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்துட்டு நடந்துருச்சு. 10,000 போகுமா 10,000 போகுமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஜாஃபர்னு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் டெய்லி கேட்பார், 10,000 போகுமா 10,000 போகுமான்னு. அவருக்கு வந்துட்டு இன்னைக்கு 10,000 ரூபா போயிடுச்சு ஜாஃபர் சி. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து 10,000 தாண்டிடுச்சு கோல்டோட ப்ரைஸில். காலையில் நான் சொன்ன வீடியோ வந்துட்டு ஓகே தான், 20 ரூபா வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஏற்றிட்டாங்க. ஓகே, சிறப்பாக வந்து முடிஞ்சிச்சு. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பும் ஒரு 10 பைசா வந்து வீக்காக இருந்தது, அதுவும் ஒரு காரணம். அந்த 10-20 பைசா வீக் ஆகாமல் இருந்ததுன்னா அது வந்துட்டு அதே ரேஞ்சில் இருந்திருக்கலாம். ஆனால் வந்துட்டு 10,000 இன்னைக்கு வந்துட்டு ஆல் லைஃப் டைம் ஹை வந்துட்டு தாண்டிடுச்சுங்க. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு புதிய உச்சம் 10,005 ரூபா அப்படிங்கிற ஒரு புதிய உச்சம். பார்த்தீங்கன்னா 5 டிஜிட்ல வந்துருச்சா? இது வரைக்கும் 3 டிஜிட் 4 டிஜிட்ல இருந்தது வந்து 5 டிஜிட்ல வந்துருச்சு. கோல்டு சூப்பராக போயிட்டு இருக்கு. இப்போக்கி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். இந்த வருஷம் ஜனவரியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா கூட இந்த வருஷம் நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கும். ஜனவரியில் கோல்டு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலே நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடச்சிருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 20% மேலே வந்து இந்த வருஷம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. எப்படி சொல்கிறது, 7,150 ரூபா ஜனவரி ஸ்டார்டிங்கில் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10,005 இன்னும் வருஷம் முடியல அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட வந்துட்டு 7 7 14 14 21 40% கிட்ட மாதிரி ரிட்டர்ன் வருது. 7,000 அப்படின்னு வச்சோம்னா பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Arul Murugan sir, 2 days கன்சலேஷனில் இருக்குது. Then break again 3,500. அதான் எல்லாமே பிரேக் ஆகி மேலே போயிருச்சு ப்ரோ. 3600 வந்துட்டு பிரேக் பண்ணிடுச்சு. பிரேக் பண்ணி ஜஸ்ட் ஒரு ட்ரேட் அப்படிங்கிற மாதிரி தான் ட்ரேட் ஆகிட்டு திரும்பி கீழே இறங்கிடுச்சு. பார்ப்போம் என்ன எப்படி போகுது அப்படின்னு. 3600 பிரேக் பண்ணிடுச்சு. அது ஜஸ்ட் ஒரு ட்ரேட் மாதிரி நடந்திருக்கு. அது வந்து இன்னும் ஃபர்தராக வந்துட்டு அந்த 3600 பிரேக் பண்ணிச்சுன்னா திரும்பி ஏறுறதுக்கான சான்சஸ் தான் நிறையா இருக்குது. ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் இது வந்து பாசிபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்க ஃபெட்டோட இதில் வந்துட்டு திரும்பி ஒரு போர்டு நம்பர் வந்து ட்ரம்ப் சைடில் வந்து சேர்க்க போகிறாங்களாம். அப்படி ட்ரம்ப் சைடில் வந்து சேர்த்தாங்கன்னா இன்னும் ரேட் கட் வந்து ஃபாஸ்ட்டாக வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ரேட் கட் ஃபாஸ்ட்டாக வந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் தான் நிறையவே இருக்குது. கோல்டு ஏறும், பார்க்கலாம். அங்கே வந்துட்டு ஏன் இப்போ வந்துட்டு தொடர்ந்து ஏறுதுன்னா அங்கே ஒரு இன்ஃப்ளேஷன், எப்படி சொல்கிறது, வேலையில்லா திண்டாட்டம் வந்து நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. அப்படி வேலையில்லா திண்டாட்டம் வந்ததுன்னா ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்கன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அந்த ரேட் கட் வர எக்ஸ்பெக்டேஷனால தான் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு வேகமாக ஏறிட்டு இருக்குங்க இப்போக்கி. சரிங்களா? வர 17ஆம் தேதி கண்டிப்பாக இருக்கும் போல். இப்போ இருக்க ஸ்பீடெல்லாம் பார்த்தா கோல்டு போகிற ஸ்பீடை பார்த்தா கண்டிப்பாக ரேட் கட் வரும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு நல்லபடியாக நடந்ததுன்னா திரும்பி கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.